மணக்கூலி கவி சொல்கிறார் Makkal Nanban Ansar, சவுதி அரேபியாவிலிருந்து. தம்பி உமரு எனக்கு இருக்குது நாலு குமரு, மூத்ததோ முதிருது, அதை பார்க்கையில் என் உதிரமோ உதிருது. தம்பி உமரு எனக்கு இருக்குது நாலு குமரு, மூத்ததோ முதிருது, அதை பார்க்கையில் என் உதிரமோ உதிருது. இரண்டாவது மூத்ததை முந்த பாக்குது, அதுகளின் கல்யாண முயற்சியோ தோக்குது. இரண்டாவது மூத்ததை முந்த பாக்குது, அதுகளின் கல்யாண முயற்சியோ தோக்குது. மற்றைய இரண்டும் இன்றோ நாளையோ. தம்பி உமரு அச்சம் கொள்ளாத லட்சம் பல வகை வகையாய் நகை நகையாய் கேக்குறாங்க. தம்பி உமரு அச்சம் கொள்ளாத லட்சம் பல வகை வகையாய் நகை நகையாய் கேக்குறாங்க. செப்பும் கேக்குறாங்க, கறிக்கு நல்ல உப்பும் கேக்குறாங்க. செப்பும் கேக்குறாங்க, கறிக்கு நல்ல உப்பும் கேக்குறாங்க. ரெண்டு தட்டு வீடும் கேக்குறாங்க, வீட்டை சுத்தி மதிலும் கட்டி கேக்குறாங்க. கரண்ட் எடுத்தும் கேக்குறாங்க, தண்ணி எடுத்தும் கேக்குறாங்க. சந்தியில கடையும் கட்டி கேக்குறாங்க, பந்தியில வடையும் சுட்டு கேக்குறாங்க. தம்பி உமரு வருபவனுக்கு தங்கமும் கொடுத்து, என் மகள் அங்கமும் கொடுத்து, தங்கவும் கொடுத்து உங்கவும் கொடுத்து, ஐயோ ஐயையோ நினைக்கையில் மண்டையோ வெடிக்குது, என் நெஞ்சமோ துடிக்குது, என் மகளோ நடிக்குது. கல்யாணம் இப்ப வேண்டாம் வாப்பா என்று, கல்யாணம் இப்ப வேண்டாம் வாப்பா என்று. மணக்கூலி கவி சொன்னார் Makkal Nanban Sammanthurai Ansar, சவுதி அரேபியாவில் இருந்து.
ஆம், ஒரு பெண்ணை பெற்றுவிட்டு பெற்றோர்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்படுகிறார்கள், அவரை கரை சேர்த்து ஒரு ஆணின் கையில் பிடித்து கொடுப்பதற்கு என்னென்ன மாதிரியான கஷ்டங்களை எதிர்நோக்குகிறார்கள் என்பதை மிக அழகாக யதார்த்தமான வரிகளுடன் இணைத்து தந்திருந்தார் Makkal Nanban Ansar அவர்கள் சவுதி அரேபியாவிலிருந்து. அவருக்கும் கூட நிறைவான வாழ்த்துக்களை இணைத்துக் கொண்டு தொடர்ந்து கவி சொல்ல வருகிறார்.